அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை அன்று 5 ரூபாய் நாணயத்தை இப்படி மறைத்து வையுங்க, கடன் தீர்ந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன் இல்லைங்களா? அப்படி அந்த 5 ரூபாய் நாணயத்தை எப்படி மறைத்து வைக்க வேண்டும், இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல நாம செய்யணும், வெள்ளிக்கிழமை அன்று நம்மளுடைய குலதெய்வத்தை நினைத்து என்னென்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நாம சிறப்பான வழிபாடுகள் நம்முடைய வீடுகள்ல செய்வோம். தினம்தோறும் வழிபாடு செய்யாதவர்கள் கூட வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அன்று கண்டிப்பா ஒரு தீபம் ஏத்தி வச்சாவது வழிபாடுகள் செய்வாங்க. அப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க வழிபாடுகள் செய்யும் பொழுது 27 வெள்ளிக்கிழமை நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய கடன் முழுவதும் தீர்ந்து ஒரு செல்வ வளத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். இப்ப இருக்கக்கூடிய காலகட்ட சூழ்நிலைகள்ல நம்மளுக்கு பணம் பிரதான பொருளாக விளங்குகிறது. இந்த பணம் இல்லை அப்படின்னா சொந்தக்காரங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் சரி, இந்த சொசைட்டியும் சரி, நம்மளை ரொம்பவே ஏளனமாக பார்க்கும். அப்படி இந்த சொசைட்டி முன்பாக நம்ம கௌரவமாக இந்த சமுதாயத்துல வாழணும் அப்படின்னா அந்த பணம் ரொம்பவே முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. இந்த பணம் பெருகணும், நம்மளுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் தீரணும், கடன் தீர வேண்டும் அப்படின்னா நம்மளுடைய குல தெய்வத்தை நினைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமை இந்த பரிகாரத்தை நீங்க செய்யணும். இடையில நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்துக்கோங்க. பெண்கள் மாதவிடாய் காலம் வருது, அந்த நாட்கள்ல நாங்க என்னம்மா செய்யறது அப்படின்னா, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கணவர், குழந்தைகள் யாராவது ஒருவரை விட்டு நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய சொல்லலாம். ரொம்பவே எளிமையானதுதான். அதனால குழந்தைகள் கூட ரொம்ப எளிமையா அந்த பரிகாரத்தை செய்யலாம். இல்லைங்க, எங்க வீட்டுல யாருமே கிடையாது, என்னுடைய கணவரும் வெளியூர்ல வேலை செய்யறாங்க, நான் மட்டும்தான் இருக்கிறேன், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு நிறைய தோழிகள் இருப்பீங்க. கண்டிப்பா அந்த மாதவிடாய் காலத்துல வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமையை தவிர்த்து விட்டு மற்ற வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். கடன் பிரச்சனை யாருக்கெல்லாம் இருக்கு, பணம் சார்ந்த பிரச்சனைகள் யாருக்கெல்லாம் இருக்குது, செல்வ வளம் பெருகணும், எங்க வீட்டுல பணப்புழக்கங்கள் அதிகரிக்கணும், தொழில வியாபாரத்துல செல்வ நிலைகள் உயரணும், எங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாருமே இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை நாம எத்தனை மணிக்கு செய்யணும் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதுவும் 3 வேளைகள்ல நம்மளுக்கு வரும், காலை, மதியம், இரவு. அந்த இரவு நேரத்தை நான் எப்போதும் சொல்றது ஏன் அப்படின்னா, நம்மளுக்கு அந்த இரவு நேரம் அப்படிங்கிறது ரொம்பவே எல்லாருக்கும் வசதியாக இருக்கக்கூடிய நேரம். வெளியில பெண்கள் வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய பெண்கள் கூட அந்நேரத்துக்கு வீட்டுல இருப்பாங்க. இரவுல வரக்கூடிய அந்த 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரஹோரை நேரத்துல இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்க வாழ்க்கையில செல்வ வளத்தை பெறுவதற்கு ஒரு எளிய வழிபாடு. நாம எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் நம்முடைய குல தெய்வத்தை வழிபட மறந்துட்டோம் அப்படின்னா எத்தனை வழிபாடுகள், யாகங்கள், வேள்விகள் செய்தாலும் அது எதுவுமே உங்களுக்கு பலனளிக்காது. பொதுவாக வெள்ளிக்கிழமை அன்று குலதெய்வ வழிபாடு கட்டாயம் செய்யணுங்க. ரொம்ப எளிமையா செய்யலாம். உங்க வீட்டுல குலதெய்வம் படம் இருக்குதுன்னா நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுல வந்து நீங்க விளக்கேத்துங்க. நீங்க நார்மலா காமாட்சி விளக்கு இதெல்லாம் ஏத்துறீங்க அப்படின்னா கூட குலதெய்வத்திற்காக நீங்க தனியா ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி பஞ்சு திரி போட்டு அந்த தீபத்தை வந்து நீங்க ஏத்துங்க. எங்க வீட்டுல குலதெய்வ படம் இல்லைங்கம்மா, நாங்க என்ன செய்யறது அப்படின்னா ஒன்னும் பண்ண வேணாம். ஒரு செம்புல இல்லைன்னா பித்தளையில ஆகக்கூடிய ஒரு சின்ன சொம்பு எடுத்துங்க. இல்ல மண் பானை சின்னதா வச்சிருக்கீங்கன்னா அதுவே போதும். அதுல வந்து நல்ல சுத்தமான நீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஒரே ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ரூபாய் நாணயம் உள்ள போட்டுக்கோங்க. ஜவ்வாது புனுகு அப்படின்னு வாசனை திரவியங்கள் இருக்குதுனாலும் அதையும் வச்சுக்கோங்க. ஒரு கொத்து வேப்பையில வச்சுக்கோங்க. ஒரு கன்னி பூ. இதுதான். இது உங்களுடைய குலதெய்வமாக நினைத்து நீங்க ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த கலசத்தை வச்சு நீங்க உங்க குலதெய்வத்தை நீங்க தாராளமாக வழிபாடுகள் செய்யலாம். இப்போ நீங்க தீபமெல்லாம் ஏத்திட்டு நெய்வேத்தியம் எப்பயும் போலதாங்க. சர்க்கரை பொங்கல் வச்சுக்கலாம், பால் பாயாசம் வைக்கலாம், கற்கண்டு சாதம் வைக்கலாம். பொதுவாக இனிப்பு வகைகளை இந்த வெள்ளிக்கிழமை அன்று நீங்க பிரசாதமாக வைக்கணும். நெய்வேத்தியமாக வச்சுட்டு பிரசாதமாக நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இப்படி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க வைக்கும் பொழுது கண்டிப்பா உங்க வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்கும். எங்கெல்லாம் இனிப்பு இருக்குதோ அங்கெல்லாம் வந்து செல்வ வளம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்காங்க. இனிப்பு இருக்கிற இடத்துலதான் ஈ ஓட்டும் அப்படின்னு பழமொழியே இருக்குது இல்லைங்களா? அப்ப உங்க வீட்டுல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஏதாவது ரொம்ப எளிமையா இருக்கக்கூடிய இனிப்பு வகைகளை நீங்க செய்யலாம். சர்க்கரை பொங்கல் மட்டும்தான் வைக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. பால் பாயாசம் வைக்கலாம், கேசரி செய்யலாம். உங்களுக்கு ரொம்ப எளிமையா உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை செய்து நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மண் கலயம் இருந்தா எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன மண் பானை, மண் பவுல், இல்லைன்னா ஜெராமிக்ல எடுத்துக்கலாம், பீங்கான், கண்ணாடி அப்படின்னு ஏதோ ஒரு வகையில நீங்க எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அது நிறைய கல்லுப்பை நிரப்பி வச்சுக்கோங்க. நிரப்பி வச்சுட்டு 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த உப்புக்குள்ள நீங்க மறைச்சு வச்சிடணும். அந்த 5 ரூபாய் நாணயம் உப்புக்குள்ள இருக்கிறது உங்களை தவிர வேற யாருக்கும் தெரியக்கூடாது. உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரியலாம், எந்த தவறுமே கிடையாது. இல்ல வெளியில இருந்து வர்றாங்க உங்களுடைய உறவினர்கள், அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே தெரிய வேண்டாம். அதை வந்து அப்படியே வச்சிருங்க. அந்த 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி உங்களுடைய குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் பெருகணும், பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் நீதான் தீர்க்க வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த வெள்ளிக்கிழமையில நீங்க வைக்கிற அந்த 5 ரூபாய் நாணயத்துல வந்து அந்த கல்லுப்புக்குள்ள வச்சிருக்கீங்க பாத்தீங்களா, அது அப்படியே இருக்கட்டும், எதுவுமே செய்ய வேணாம். இப்போ மறு வெள்ளிக்கிழமை வரும் பார்த்தீங்களா, அப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து ஒரு தனியா மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்கோங்க. அந்த கல்லுப்பை ஓடுகிற நீர்நிலைகள்ல இல்லைன்னா ஒரு பவுல் ஒரு பாத்திரத்துல வந்து நீங்க வந்து தண்ணி பிடிச்சு வச்சுட்டு அதுல வந்து கரைச்சு விட்டுறலாம். கரைச்சு உங்க வீட்டு சிங்க்லயே நீங்க ஊத்திடலாம். இதே மாதிரி தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமைகள் நீங்க செய்யணும். அப்ப 27 5 ரூபாய் நாணயங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த 27 வெள்ளிக்கிழமை சேர்த்த அந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு மஞ்சள் துணியில முடிச்சு உங்க குலதெய்வம் கோவிலுக்கு நீங்க எப்போ போறீங்களோ அப்பொழுது அதை வந்து உண்டியல்ல கொண்டு போய் போட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நிச்சயம் உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து செல்வ வளத்தை ஏற்படுத்தும், தொழில வியாபாரத்துல முன்னேற்றங்கள் ஏற்படுத்தும். கண்டிப்பா இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமை கண்டினியூஸா நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு அற்புதமான வாய்ப்புகளும் அற்புதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தும். கண்டிப்பா ரொம்ப ரொம்ப எளிமையானது தாங்க. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கல்லுப்பு, அதாவது நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பை இதற்கு பயன்படுத்தக்கூடாது. தனியா பரிகாரத்திற்கு இல்ல நாங்க உப்பு தீபம் ஏத்துவோமா அதுக்காக வாங்கி வச்சிருக்கோம், அந்த உப்புல இருந்து நாங்க எடுத்து செய்யலாமா? தாராளமா செய்யலாம். சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை பயன்படுத்த வேண்டாம், அதனால எந்த பலனுமே கிடைக்காது. ஏன் அப்படி சொல்றேன்னா, நம்ம அசைவம் சமைக்கிறதுக்கு அதை பயன்படுத்துவோம், சுத்தமில்லாத நேரத்திலையும் அதை எடுத்து நம்ம பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அதனாலதான் அந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பை பரிகாரத்திற்கு பயன்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்றேன். தொடர்ந்து 27 வெள்ளிக்கிழமை இது மாதிரி செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையிலையும் சரி, செல்வ வளத்திலையும் சரி, பணப்புழக்கத்திலையும் சரி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடியது. நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.